என்ன தாச்சி நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, ஒரே உடம்பு வலி.
ம். ஏன்?
ஏன் நீங்க தான் காரணம்.
நானா? நான் என்னத்த காரணம்?
ஆமா, நேற்று போதையில வந்தீங்களா?
ஆமா.
உங்க பொண்டாட்டி மாலா எங்கன்னு கேட்டீங்களா?
ஆமா கேட்டேன்.
மாலா தையக்கடைக்கு போயிருக்கான்னு சொன்னேன்.
அம்மா சொன்னீங்க.
இல்லை, நீ தான் மாலான்னு வந்து நீ கட்டி பிடிச்சிட்டீங்க.
ஓ.
நானும் எவ்வளவோ தூரம் சொன்னேன், எப்பா நான் மாலா இல்லைப்பா சீலான்னு.
ம். ம்.
ஆனால் நீங்கள் கேட்கலையே, நீ தான் மாலான்னு சொல்லி என்னை கட்டி பிடிச்சிட்டீங்க.
ம்.
கட்டி பிடிச்சதோட விட்டீங்களா?
ஆ.
நேராக கூட்டிகிட்டு போய் கட்டி பிடிச்ச கட்டிலோட படுத்துட்டீங்க.
ம். ஐயோ.
நீங்கள் தள்ளுன தள்ளுல
ஆ.
கட்டிலும் உடஞ்சி போச்சு, என் இடுப்பும் உடஞ்சி போச்சு. இதுக்கு மேலே நான் இங்கே இருக்க மாட்டேன் மாப்பிள்ள, நான் ஊருக்கு போகிறேன். என்னால் உங்களை சமாளிக்க முடியாதுப்பா.
அத்தை, ஏதோ போதையில ஒரு வாட்டி தெரியாம நடந்துருச்சு.
ஏய்யா, நீ டெய்லி போதையில் வருவ, நீ டெய்லி கட்டில் உடைப்ப, என் இடுப்பையும் உடைப்ப. உன்னை என்னால் சமாளிக்க கூடாது சாமி, நான் ஊருக்கு போகிறேன். ஐயோ
என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
அத்தை ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்கம்மா.
ஆமா, நீ இருமா, நீ இருந்தா கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கும்.
இல்லைம்மா, அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியலம்மா, நான் ஊருக்கு கிளம்புறேம்மா.
இருமா.
அத்தை, மாலாவே சொல்லுது இருன்னு, இருங்கத்த போலாம்.
இல்லைம்மா, நான் கிளம்புறேன், என்னாலலாம் சமாளிக்க முடியாது.
சரி அத்தை, நீங்க ஊருக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு என் கொழுந்தியா இருக்காங்களே பூஜா, அவங்கள அனுப்பிச்சு விடுங்க. என் பொண்டாட்டி கொஞ்சம் ஒத்தையாசையா இருக்கும்.
திரும்ப இன்னொரு கட்டில் உடைக்காம விடமாட்டேன்.
என்னது?
இல்லைம்மா, நேற்று கட்டில் உட்கார போனேன்னா கட்டில் உடஞ்சிருச்சு, மருமகன் தான் தூக்கி விட்டா இப்படி காப்பாற்றினார் என்னைய, அதனால தான் சொன்னேன்.
சரி அத்தை, சரி டி, வேலைக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ம்
ஆ.
எப்பா, நான் இருக்கிறேன், நான் தங்கச்சியெல்லாம் அனுப்ப மாட்டேன். ஆனால் நான் இங்கே இருக்கணும்னா உன் புருஷன் குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ண சொல்லு.
ஏங்க சத்தியம் பண்ணி கொடுங்கங்க, அம்மா தான் இருக்கேன்னு சொல்றாங்கல்ல.
ஏ, நான் குடிக்க மாட்டேன்ப்பா.
ஏ, நமக்காண்டி தானே இருக்காங்க.
ஓ, நான் தான் குடிக்க மாட்டேன்னு சொல்றேன்ல, அப்புறம் என்ன மறுபடியும் மறுபடியும் சத்தியம் கேட்டுக்கிட்டு இருக்கேன்ட்ட?
பண்ணுங்கங்க, பண்ணுங்கங்க, இருப்பான்.
எத்தனை முறை உன்கிட்ட சொல்லியிருக்கேன் நான் குடிக்க மாட்டேன்னு.
நான் நம்ப மாட்டேன்பா.
ம்.
என் புள்ள தலையில அடிச்சு சத்தியம் பண்ணு, அப்பதான் நான் நம்புவேன், அப்பதான் நான் இங்க இருப்பேன்.
ஓ வேணாத்த, நான் தான் குடிக்க மாட்டேன் சொல்லிட்டேன்ல அத்தை.
இந்த நாள் நம்ப மாட்டேன்.
ம் சரி விடுங்க.
நீ சத்தியம் பண்ண நம்புறேன்.
பண்ணுங்கங்க.
சரி, சத்தியமாக குடிக்க மாட்டேன். சரி, எனக்கு டைம் ஆயிடுச்சு வேலைக்கு போயிட்டுமா?
இப்ப ஓகே.
சரிங்க.
சரிம்மா, அமுச்சு விட்டு வா.
ஓகேம்மா.
சரி அத்தை, போயிட்டு வரேன் அத்தை.
சந்தோஷம் மாப்பிள்ள, போயிட்டு வாங்க.
சரி போயிட்டு வரட்டா?
அப்பாடி, எப்படியோ நடக்காத ஒரு பொய்யை சொல்லி என் மருமகிட்ட சத்தியத்தை வாங்கிட்டேன். இனிமே என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கும். என் மாப்பிள்ளையும் குடிக்க மாட்டாரு, நானும் நிம்மதியா இருப்பேன். அப்பா.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.